வாழைக்காய் இப்படி வெட்டிக்கோங்க. தேவையான அளவு மாவு வச்சுக்கோங்க. அதை முக்கி இப்படி எண்ணெயில் பொரிச்சிடுங்க. இதான் வந்து வாழைக்காய் பஜ்ஜி. வெங்காயத்தை அப்படியே இதில் மாவில் போடணும். போட்டுட்டு அதை வந்து சின்ன சின்னதாக உருட்டி அப்படியே பொரிச்சிடணும். வெங்காய போண்டா. வெங்காயம் எல்லாம் தக்காளி வதக்கிட்டு அதை போட்டு தேவையான மசாலா, அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் போட்டுட்டு காய்கறி எல்லாம் போட்டுட்டு அதை வந்து நல்லா 20 நிமிஷம் கொதிக்க விட்ருங்க. இதான் வந்து சாம்பார். நல்லா சாப்பிட்டுக்கலாம். அப்படியே சாப்பிடுங்க. கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தேங்காய், வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் வந்து உளுந்தம்பருப்பு அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வணக்கினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதோடைய பச்சை மிளகாவும் இருக்குது, அதையும் வச்சு அப்படியே வணக்குங்க. ஆறினோடனே அரைச்சிட்டு அப்படியே உப்பு போட்டு அப்படியே சாப்பிட வேண்டியது. இதான் வந்து கொத்தமல்லி சட்னி. இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். இதான் வந்து வெங்காயம், தக்காளி, புளி, அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வதக்கியிருக்கு. இதை அரைச்சா தக்காளி சட்னி கிடைக்கும். இதான் வந்து தக்காளி சட்னி. அப்படியே சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். கடாயில் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு வெங்காயம் வதக்கிட்டு சுண்டல் வேக வச்ச சுண்டல், அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா மசாலா போட்டு வேக வச்சுருங்க. மசாலா சுண்டல். இதான் வந்து அருமையான மசாலா சுண்டல். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சாப்பிடுங்க. அப்படியே வந்து சிவபெருமானை கும்பிட்டுக்கலாம்.